தமிழக அரசு ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக தொழிலாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை படிப்படியாக தீவிரப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் மறுப்பது ஒரு வகை, தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தாமல் அந்த இடத்திலே கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் என்று அமர்த்துவது இன்னொரு முறை. இப்ப இங்கே நம்முடைய அருமை தோழர் அவருடைய மணிவண்ணனுடைய புதல்வன் வேலையிலே சேர்ந்து அவருடைய முதல் சம்பளத்திலே நிர்மல் பள்ளிக்கு நிதி அளித்திருக்கிறார். அவருக்கு வேலை கிடைத்ததே பெரிய குதிரை கொம்பு. வாரிசு அடிப்படையிலே அவருடைய தந்தை இறந்து விட்டார். ஆகவே அவருக்கு என்று நான் பெரும் முயற்சித்து வாங்க வேண்டியிருந்தது. மீதி இடங்களிலே எவ்வளவு ஆட்களை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்காமல் அந்த இடத்திலே கான்ட்ராக்ட் என்றோ அவுட் சோர்சிங் என்றோ அதற்கு டெண்டர் விடுவதென்றோ புது புது முறைகளை அவர்கள் புகுத்திக் கொண்டிருக்கிறார். இது இன்னொரு வகை. இது போன்ற விஷயங்களை நம்முடைய சங்கம் வழக்காக அல்லது போராட்டமாக அரசுக்கு அழுத்தம் தருகிற கிளர்ச்சிகளை எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு பல இடங்களிலே அரசு ஊழியர்கள் நடத்தாத போராட்டங்கள், வலுவான போராட்டங்களை, நீதிமன்ற போராட்டங்களை எல்லாவற்றையும் அவர்கள் நடத்துகிறார்கள். இவையெல்லாம் அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தருகிறது. ஆகவே அரசு என்ன செய்கிறது? சங்கமே இல்லாத ஒரு நிலை இருந்தால் நன்றாக இருக்கும், தமிழகம் அமைதி பூக்காடாவாக இருக்கும், சம்பளம் இல்லாமல் வேலை வாங்கலாம், ஓய்வு பெற்றவனுக்கு ஓய்வூதியம் தராமல் ஏமாற்றலாம், சங்கம் இருக்கக்கூடாது. ஒரு வேளை சங்கம் இருந்தால் அது கருங்காலி சங்கமாய், கைக்கூலி சங்கமாய், காட்டிய இடத்திலே கையெழுத்து போடுகிற சங்கமாய் இருக்க வேண்டும். அவனுக்கு ஆளுக்கு மூணு ஓடியை கொடுத்து அவனை ஏமாற்ற வேண்டும். இப்படியெல்லாம் மிக தவறான கொள்கைகளை தமிழக அரசு மிக வேகமாக பின்பற்றிக் கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவு, பல நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் அவர்களுக்கு உரியதை பெறாமலேயே இந்த நூத்தி ஐந்து மாதங்களிலே இறந்து போயிருக்கிறார்கள். ஏராளமான தொலைபேசிகள் நமக்கு அன்றாடம் வருகிறது. இந்த தீபாவளிக்கு முன்பாவது எனக்கு கிடைக்குமா? நீதிமன்ற தீர்ப்பு வந்து விட்டதே கிடைக்குமா என்று ஏராளமான தொலைபேசிகள் நம்மால் பதில் சொல்ல முடியவில்லை. என்ன பதில் சொல்லுவது? கேட்பவர்கள் ஏதோ நாம் தான் கொடுக்க வேண்டியவர்கள் என்பதை போன்று அவர்கள் கேட்கிறார். அவர்களை குற்றம் சொல்லி புண்ணியம் இல்லை. நீங்கள் சங்கம் நடத்துகிறீர்கள், கேட்டு வாங்கி கொடுங்கள். இன்னும் சிலர் நீ கேட்டால் கிடைக்கும் என்கிறார். நான் ஏதோ கேட்காத மாதிரி.
நான் கேட்டாலும் அவனுக்கு காது இருக்கணுமையா. காது இல்லாதவன்கிட்ட போய் கேட்டு என்ன பண்றது? இப்ப இந்த கவர்மெண்ட்டுக்கு காதும் இல்ல, கண்ணும் இல்ல, ஒரு இளவும் இல்ல. இவ்வளவு போராட்டம் நடக்கிறது, இவ்வளவு மறியல் நடக்கிறது, இவ்வளவு வழக்கு நடக்கிறது, இவ்வளவு தீர்ப்பு வருகிறது, எதுவுமே அவர்களுக்கு தெரியவில்லையே. ஆகவே கேளா காதினராய் இருக்கிற இந்த அரசாங்கத்தை நாம் இன்னும் மிக வலுவாக அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது என்ன என்று நாம் நாம் செய்வோம்.